அவங்களோட லைஃப்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். பெரிய லெவல்ல எங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் இல்லைங்க, நாங்க மீனராசி தாங்க, பிறந்ததுலேருந்து ஏறக்குறைய வயசு முப்பத்தஞ்சு நாற்பதாவது இப்போ வரைக்கும் எங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம், prosperity, wealth, luck, fortune, good luck இதெல்லாம் இல்லவே இல்லைங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பாருங்க பிற்கால யோக ஜாதகமா இருக்கும். தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ்ல ஒரு பீக்குக்கு போவாங்க அப்படின்றது உண்மை. ஆக மொத்தம் அவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நல்ல பீக்குக்கு போயிட்டு நல்ல ஒரு ஈஸ்வர பதவி பெற்றது அப்படின்னா, ஈஸ்வர பதவி பெற்றது என்ன அப்படின்னா என்னங்க, கோட்டீஸ்வரனாக ஒரு யோகம், ஒரு பாக்கியம், அந்த மாதிரி ஒரு பதவி பெற்று தான் அவங்க வந்து கடைசி காலம் முடியும் அப்படின்றது இயற்கையான ஒரு விதிங்க. பொதுவாகவே இந்த மீனத்துல வந்து பாருங்க, இந்த ரேவதி நட்சத்திரம்லாம் வருதுன்னா அது ஒரு ஜாக்பாட்டுக்கான நட்சத்திரம். நிறைய பேர் லாட்ரி வாங்குறது, இந்த நிறைய வந்து புதையல் புதையல் எடுக்கணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை தேடுவாங்க. ஏன்னா அது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான நட்சத்திரமா பாவிக்கப்படுது. பொதுவாகவே இந்த மீனராசி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெண் ராசி, நீர் ராசி, மற்றவங்களுக்கு உபயோகமான ராசி, அதை உபகரணமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் நம்ம